அன்பு நேயர்களே வணக்கம். Divine Dive Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மகர ராசி அன்பர்களே, வாழ்க்கையிலே வசந்தம் வீச வேண்டும், வெற்றி என்பது வேண்டும். பல முயற்சிகள் எடுத்தும் சில நிலைகளிலே பயனில்லை என்று 10 ஆண்டு காலமாக இருந்த மகரத்திற்கு செல்வ செழிப்பை தரக்கூடிய காலமாக அமைந்து வருகிறது. அதிலும் இந்த புத்தாண்டு 2025 சிறப்பான அம்சங்களோடு உங்களுக்கு யோகத்தை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரன் இரண்டாம் நிலையிலே சனி பகவான் உங்கள் ராசிநாதனோடு இணைந்து, ராசிநாதன் மூலத்திரிகோணம் பெற்றிருக்கிறார், ராசிநாதனோடு இணைந்திருக்கிறார். இப்படி இருக்கும்போது ஒரு முக்கியமான நேரத்தை பற்றி, செல்வ செழிப்பை எப்படி பல தனவான்கள் செல்வ செழிப்பிலே திகைத்து கொண்டிருக்கக்கூடிய மற்றவர்கள் அவர்களை பார்த்து திகைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் திகைக்க இவர்கள் திகைக்க, இதற்கு காரணம் என்ன? சில பூஜை ஐதீகமான முறைகளில் சித்தர்கள் சில விஷயத்தை அருளி இருக்கிறார்கள். நாளும் கோலும் நன்மை செய்யக்கூடியது சரியான நேரத்திலே பார்த்து செய்தால் என்று ஒரு அற்புத நேரம் சோடசக்கலை நேரம். இதை பற்றி உங்களுக்கு இந்த பதிவிலே தருகின்றேன். அன்பு நேயர்களே, 30/12/2024 அன்று அமாவாசை. இந்த அமாவாசை என்பது அதிகாலை, அதாவது திங்கட்கிழமை அன்று அதிகாலை 4:44 அளவிலே துவங்கி 31/12/2024 செவ்வாய்க்கிழமை அதிகாலை 5:03 AM அதிகாலை வரை இருக்கிறது. அதாவது பிரம்ம முகூர்த்த வேளையிலே இந்த அமாவாசை முடிகிறது. சரி, இது தெரிந்த விஷயமாகத்தான் உங்களுக்கு இருக்கும். இந்த அமாவாசை செவ்வாய்க்கிழமை இணைந்து வரக்கூடிய, அதாவது முடியக்கூடிய தருணத்துல செவ்வாய்க்கிழமை என்பது ஆரம்பம். இந்த செவ்வாய்க்கிழமை இப்போது உங்களுக்கு மிக ஒரு முக்கியமான விஷயம். காரணம் என்னவென்றால், செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்து அதிபதியாக 4ஆம் இடத்து அதிபதியாக வருகிறார். இருந்தாலும் கூட நிலம் போன்ற விஷயங்கள், வாகனங்கள்ல ஏதேனும் ஒரு தங்கு தடை தாமதம் என்று இருந்திருக்கும். இவற்றிலிருந்து வெளிவருவதற்கு செவ்வாய்க்கிழமையிலே முருகன் வழிபாடு செய்வது, ராகுகால வேளையில விளக்கேற்றி வழிபாடு, குறிப்பாக அம்மன் வழிபாடு செய்வது என்பதெல்லாம் சிறப்பை ஏற்படுத்தும். மேலும் இந்த நாளிலே ஒரு குறிப்பிட்ட நேரத்தை உங்களுக்கு சொல்கின்றேன். இந்த நேரத்தை கடைபிடிக்கும் போது முதலிலே ஒன்று, ஒரு தியான நிலை, ஃபோக்கஸிங் the mind, உங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்துவது. உங்களுடைய மனதை ஒரு விஷயத்திலே ஒருநிலைப்படுத்த முடியாமல் தான் மகர ராசிக்காரர்கள் பல நிலைகளிலே பேச்சு கூட சில சமயத்திலே தவறாகவோ அல்லது பதில் சரியான பதில் தர முடியாமலோ சிக்கல் ஏற்பட்டிருக்கும். ஆகையினாலே ஒரு நிலைப்படுத்தக்கூடிய நிலையிலே உங்களுடைய மனதை வைத்திருக்க வேண்டும் என்றால் அந்த தியானம், யோகா எல்லாம் கைவரப்பெறும். இப்படி இயற்கை வாழ்வு, அதனோடு கூட சித்தர்கள் அருள் இருக்கக்கூடிய அந்த 5 நொடி பொழுது, இது சிறப்பை தரும். அது எப்போது? Sodasakkalai நேரம் என்ற அந்த அற்புத நேரம் என்பது பிரதமை வருவதற்கும் இந்த அமாவாசை முடிந்து பிரதமை வருவதற்கும் இடைப்பட்ட நேரத்தில் ஒரு 5 சொடக்கு போடக்கூடிய நேரத்தில் நம்முடைய தலைக்கு மேல் பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த மும்மூர்த்திகள் பயணப்படுவார்கள். அந்த மும்மூர்த்திகளும் பயணப்படக்கூடிய அந்த நேரத்தில் நல்லதை ஒரு விஷயத்தை நாம் வேண்டும் போது அஸ்து தேவதை என்று சொல்வார்கள் அல்லவா, ததாஸ்து என்று சொல்லி அதை உங்களுக்கு அருளாக மாற்றித் தருவார்கள் என்பதுதான் இதற்கான ஐதீகம். இதற்கு எப்படி இந்த பூஜை செய்வது? மேலும் இது 31.12.2024, 2024ஆம் ஆண்டில் கடைசி நாளிலே அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையிலே வருகிறது. மேலும் ஒரு சிறப்பு என்ன, மார்கழி மாதம் அதிகாலையிலே பெண்களாக இருந்தால் எழுந்திருக்கத்தான் வேண்டும், எழுந்திருப்பார்கள். ஆண்களாக இருந்தாலும் கூட அதிகாலையிலே மகர ராசி என்பவர்கள் எழுந்து ஒரு வேலையை செய்ய துவங்குவது என்பது பரிகாரமாகவே அமையும் என்று நான் பல நிலைகளிலே உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன். ஆகையினால் இந்த சோடசக்கலை நேரத்தில் 31.12.2024 அதிகாலை 4 மணி முதல் 6:10 மணி வரை உள்ளத்திலே ஒன்றை மட்டும் நினைத்து வழிபாடு செய்வது அல்லது வேண்டுவது. ஒரு இடத்தில் அமர்ந்து மனதிலே தியான நிலை என்றால் என்ன? இறைவனை ஒரு சமயம் ஒரே நிலையிலே நினைத்து கொண்டிருப்பது தியானம். இப்போது உங்களுக்கு தேவையான நல்ல ஒரு விஷயத்தை, உங்களுக்கு நல்ல ஒரு விஷயத்தை தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் போது அது பலிக்கும். அது உங்களுக்கு தங்கம் கூட நீங்கள் வேண்டலாம், தனதானிய சம்பத்து வேண்டலாம், ஏதோ ஒன்று, அல்லது வேலை கிடைக்க வேண்டும் என்று வேண்டலாம், பிரச்சனைகளிலிருந்து வெளிவர வேண்டும் என்று வேண்டலாம். உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை வைக்கும் போது வெற்றி என்பது இருக்கும். மேலும் இந்த வெற்றி வர வேண்டும் என்றால் அமாவாசையிலே உங்களுக்கு ஒரு வேளை உங்களுடைய முன்னோர் அவர்களுக்கான திதி தர்ப்பண கடமைகள் இருந்தால் அதை தவறாமல் செய்வது என்பது மிக முக்கியம். ஏனென்றால் இந்த அமாவாசையிலே சந்திரன் நாம் பார்க்கக்கூடிய அந்த உடல் இருக்கிற பிசிக்கல் அப்பியரன்ஸ் அதற்கு ஒரு அமைப்பை தரக்கூடியதும், அதாவது சந்திரன் ஸ்தூல உடலை நிர்வகிக்கக்கூடிய அமைப்பும், சூரியனானவர் சூட்சும உடல் என்று சொல்வார்கள். இந்த உலகிலிருந்து ஒரு உயிர் பிரிந்து செல்லும் போது சூட்சும உடலை சுமந்துத்தான் செல்கிறது என்பது அனைவருக்கும் ஆன்மீக ரீதியிலே புரிந்த ஒன்றாக இருக்கும். இந்த சந்திரன் சூரியன் ஒன்றாக இணையக்கூடிய இந்த அமைப்பில்தான் நமக்கு அமாவாசை ஏற்படுகிறது. ஆகையினாலே இப்போது இந்த முன்னோருக்கான பூஜை, திதி தர்ப்பணம் இவையெல்லாம் செய்ய வேண்டிய கடமை இருந்தால் அதை செய்வது, முன்னோர் வழிபாடு செய்வது. அதை செய்த பின்பு இந்த அமாவாசை முடிந்து பிரதமை துவங்கக்கூடிய இந்த நேரத்தில் எப்போது அந்த 5 சொடக்கு போட நொடிகள் என்று சரியாக வரையறுக்க முடியாது. ஆகையினால்தான் அந்த அமாவாசை முடியக்கூடிய அந்த நேரத்திற்கு முன்பாக 1 மணி நேரம், முடிந்த பின்பாக 1 மணி நேரம். ஆகையினாலே பிரம்ம முகூர்த்த வேளையிலே அதிகாலையிலே 4 மணி முதல் 6 மணிக்குள்ளாக ஒரு இடத்தை தூய்மையாக, உங்களுடைய இல்லத்தில் தூய்மையான ஒரு இடத்தை நறுமணம் கமழும்படியாக வைத்திருந்து அங்கு உங்களுக்கு தேவையான ஒரு விஷயத்தை விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்வது, அது ஒரு நல்லெண்ணெய் தீபமாக ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது என்பது நினைத்தது நிறைவேறக்கூடிய அமைப்பு. இப்போது எந்த நிலையில் இருந்தாலும் தனதானிய சம்பத்துக்கள் வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். சம்பாதிப்பது எவ்வளவாக இருந்தாலும் செலவுக்கே போதவில்லை அல்லது பற்றவில்லை என்று வருத்தப்படக்கூடிய நிலை என்பது மாறும். வீடு வாங்க வேண்டும், கார் வாங்க வேண்டும், மிகப்பெரிய ஆடம்பரமான விஷயங்களை வாங்க வேண்டும் என்ற எண்ணம் எல்லோருக்கும் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதற்கேற்ற தன தானிய சம்பத்து உரிய முறையிலே வர வேண்டும் என்றால் உங்களுடைய உழைப்பு, திட்டம், எண்ணம் இவற்றோடு கூட ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடும் போது எந்த விதமான நடுத்தர நிலையில இருந்தாலும் கூட உயர்வான நிலைக்கு மாறக்கூடிய அமைப்பை இது தருகிறது. பல தனவான்கள் இதை கடைபிடிக்கக்கூடிய அமைப்பு நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆகையினாலே மகாலட்சுமி யோகத்தை பெறுவதற்கு, உங்களுக்கு வேண்டிய ஒன்றை இறைவனிடம் கேட்டு பெறுவதற்கு இந்த முகூர்த்தம், இந்த நேரம் ஏற்ற அமைப்பை தருகிறது Sodasakkalai நேரம். அதனோடு கூட மேலும் ஒரு சிறப்பு என்ன தெரியுமா? சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலே சூரியனும் சந்திரனும் இணைவு, சுக்கிரனுடைய இடத்திலே குரு பகவான் இருந்து வக்ரகதியிலே உங்கள் ராசி மகர ராசியை பார்ப்பது, அந்த சுக்கிரன் சனி பகவானோடு இணைந்திருந்து அப்படி ஒரு வேளையிலே ஏற்படக்கூடிய இந்த Sodasakkalai நேரம் கோடிகளை அல்ல, அதற்கு மேலும் எண்களில் உள்ள ஒரு குபேர சம்பத்தை, தனதானிய சம்பத்து சொத்துக்களை நிரந்தரமாக செழிப்பை தரக்கூடிய விஷயத்தை உங்களுக்கு நிச்சயம் தரும். அன்பு நேயர்களே, இதை பின்பற்றி பாருங்கள். நிச்சயமாக மனதை ஒருநிலைப்படுத்துவதன் மூலமாக உங்களுக்கு பல வேலைகளிலே அது உதவியாக இருக்கும். இந்த ஒரு சாதாரண ஒரு பரிகார பூஜை என்பது வேண்டிய ஒன்றை நீங்கள் பெறுவதற்கு ஏற்றதாகவும் அமையும். அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.